அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய மந்த்லி இன்கம் எ எவ்வளவு, நான் எப்படி அதில் family ரன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக வந்துட்டு ஆன்சர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஃப்ரினாத்தா வந்துட்டு கடை வச்சுருந்தாங்கல்ல, அப்போ வந்துட்டு எனக்கு ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுப்பாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சங்க லீவா, அதனால் அன்றைக்கி சேலரி நமக்கு கட்டு. அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா family ரன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அம்மா வந்துட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறனால எனக்கு அவ்வளோவா பெருசாக தெரியலை. உண்மை அதுதான், உண்மையை சொல்லணும்ல, உண்மை அதுதான். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் பார்த்தீங்கன்னா என்னோடய செலவை வந்துட்டு மோஸ்ட்லி நானே பார்த்துக்கிறேன். இந்த டெலிவரி ஜாப் போனதுலேருந்து அஃப்ரீனாத்தா பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் கொடுக்குறாங்க. அதை வச்சு நான் எப்படி family மேனேஜ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ச சொல்கிறேன். டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது. ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப தாராளமாக செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு சேவ் பண்ணலாம், ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு. இந்த video பார்த்தீங்கன்னா நான் எப்படி சேவ் பண்ணுறேன்னு தான். ஒவ்வொருத்தர் வந்துட்டு ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு செலவு பண்ணுவாங்க, சேவ் பண்ணுவாங்க. அது அவங்க அவங்களோட திறமை. நான் வந்துட்டு இப்படிலாம் தான் சேவ் பண்ணிக்கிடுவேன். அப்புறம் எப்படி பாப்பாவுக்கு ஃபீஸ் எல்லாம் கட்டுவீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய பேர் வந்துட்டு கேட்டிருந்தீங்க. இன்ஷால்லா வந்துட்டு எல்லாத்துக்குமே நான் வந்துட்டு இதில் வந்துட்டு ஆன்சர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பதினாலாயிரத்து ஐநூறுரூவா வாங்கும்போதும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுலேயும் ஏதாவது வந்துட்டு நான் என்ன சொல்கிறது கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிருவேன். ஆனால் இப்போ டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் தராங்க, அதுவுமே கரெக்டாக தான் இருக்குது. அப்படின்னு தான் சொல்லுவாங்க, நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அது தகுந்த மாதிரி செலவு வந்துகிட்டே தான் இருக்கும் யாசு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது தகுந்த மாதிரி நம்ம ஃபேமிலியை பார்த்துக்கிறணும். அவங்களுக்கு என்னென்னா அவங்க சம்பாதிக்கிறத வச்சுட்டு நான் ஹாப்பியாக இருக்கணும், என்னையும் ஹாப்பியாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடச்சதுக்கு நான் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். என்ன சொல்கிறது, என்னோட ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், என்னோட குட்டி குட்டியாக இருக்கும்ல அந்த ஆசையெல்லாம் அவங்க நிறைவேற்றி வைக்கணும்னு தான் மோஸ்ட்லி நினைப்பாங்க. அவங்களால உடனே செய்ய முடியலன்னு செய்ய முடியலன்னா கூட சட்டுன்னு என்ன சொல்கிறது, சட்டுன்னு நம்மளால் செய்ய முடியாதுல்ல, என்னைக்காவது ஒரு நாள் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாதப்போ வந்துட்டு செஞ்சு வந்துட்டு என்னை ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கிருவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். என்னோடது பாப்பாவோடது எல்லாமே அப்படி தான். அவங்க வந்துட்டு நாங்கள் கேட்குறதெல்லாம் அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கிருவாங்களா, அவங்க வந்துட்டு அதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வண்டி ஓட்டிட்டு சேர்த்து வச்சுக்கிருவாங்க. சேர்த்து வச்சுட்டு எங்களுக்கே தெரியாமல் எங்களுக்கு சர்ப்ரைஸ் மாதிரி பண்ணுவாங்க. இதில் இந்த டுவெண்ட்டி ஒன் தௌசண்டில் பார்த்தீங்கன்னா நான் வாடகை கொடுத்துக்கிருவேன், சமையல் சமையல் செலவு பார்த்துக்கிருவேன். அப்புறம் பாப்பாவோட ஃபீஸ்க்கு நான் பாதி காசு சேர்த்து வச்சுருவேன். மீத காசு பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே வாங்கிக்கிடுவோம், திருப்பி கொடுத்துக்கிருவோம், அந்த மாதிரி தான் பண்ணிக்கிடுவோம். பாப்பாவுக்கு வந்துட்டு ரொம்பவும் ஃபீஸ் அதிகம் கிடையாது, ஓரளவுக்கு நார்மலாக இருக்கிறனால இப்போ மேனேஜ் பண்ணிக்க முடியுது. நம்ம அஃப்ரா குட்டி வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கஷ்டம். இப்போ வந்துட்டு நான் சட்டுன்னு சொல்லிடுறேன், அப்புறம் வந்துட்டு லென்த்தாக பேசிகிட்டு இருக்கக்கூடாதுல்ல, அதனால சொல்லிடுறேன். இப்போ டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட்னா நம்மளோட வீட்டு வாடகை பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் ஆயிடுச்சா, மீதி எவ்வளோ இருக்கும், சிக்ஸ்டீன் தௌசண்ட் இருக்கும் நம்மக்கிட்ட. டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட்லேருந்து ஃபைவ் தௌசண்டை மைனஸ் பண்ணிட்டா சிக்ஸ்டீன் தௌசண்ட் இருக்குமா? நீங்கள் சொல்கிறேன்.
அப்போ வந்துட்டு ஒரு நாளைக்கு சாப்பாடு செலவு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா, பால் செலவு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா ஆயிரமா, மீதம் வந்துட்டு இரநூத்தம்பது ரூபாயில் வந்துட்டு எல்லா செலவும் பார்த்துக்குருவேன். அதாவது சாப்பாடு செலவு என் டெய்லியுமே என்ன சொல்கிறது, காய்கறி அந்த மாதிரி வாங்க மாட்டேன். டெய்லியுமே அந்த டூ ஃபிஃப்டி செலவாகும்னு கேட்டிங்கன்னா செலவாகாது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ஐநூறுரூபாய்க்கு வாங்கிடுவோம், ஒரு நாளைக்கு நூறுரூபாய்க்கு கூட வாங்காமல் வெறும் பால் மட்டும் வாங்கிக்கிடுவோம். அந்த மாதிரி இருக்கும்ல. மளிகை சாமான் வாங்குற அன்றைக்கி ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கூட வந்துடும். ஆனால் அந்த டூ ஃபி அந்த த்ரீ ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா மளிகை செலவுன்னு எடுத்து வச்சுக்கிடுவேன். அதில் கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்கிறது மிச்சம் வரும்ல, அதை வந்துட்டு அப்படி நம்ம உண்டியலில் போட்டு வச்சுக்கிடுவேன். ஏன்னா அவங்களுக்கு பர்த்டே வரும்போது ஏதாச்சும் வாங்கி கொடுக்கலாம்ல, குட்டியாக ஏதாச்சும் நம்மளால் முடிஞ்சது வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு போட்டு வச்சுக்கிடுவேன். அஃப்ரா குட்டிக்கு இன்னும் உண்டியல் வாங்கலை, இன்ஷால்லா வந்துட்டு அவங்களுக்கு வாங்கிட்டு ரெண்டு பேருக்கு வந்துட்டு பாதி பாதி, நம்ம எது இருந்தாலுமே நம்ம ரெண்டு பிள்ளைக்கும் பாதி பாதியாக சேர்த்து வச்சிடணும். இன்ஷால்லா ஃப்யூச்சர்லேயுமே என்கிட்ட எது இருந்தாலுமே என் ரெண்டு பிள்ளைக்கும் பாதி பாதி, அவ்வளோதான். அது மாதிரி இப்போ சேர்த்து வச்சிடலாம். என்ன சொல்கிறது, மார்க்கெட் போகிறதுக்கு முந்நூறுரூபா எடுப்பேன்னா அது மந்த்லி பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் கிட்ட வந்துடும். பால் செலவு, சாப்பா என்ன சொல்கிறது, அரிசி எல்லாமே நான் தான் வாங்கிக்கிடுவேன். அது வந்துட்டு நைன் தௌசண்ட் ஆயிருமா. நைன் தௌசண்டுமே நீங்கள் வந்துட்டு மளிகை சாமான் வாங்கிடுவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மிச்சம்தான் ஆகும். நம்ம வந்துட்டு சிக்கன், நான் மோஸ்ட்லி சிக்கன் தான் வாங்குவேன், மட்டன் வாங்க மாட்டேன். எப் என்னைக்காவது ரேராக தான் வாங்குவேன். உண்மையாக சொல்லப்போனால் மட்டன் வாங்குறதா இருந்தால் எங்கள் அத்தா வாங்கி கொடுத்துருவாங்க, எனக்கும் சரி எங்கள் அண்ணனுக்கும் சரி. வாங்குறதா இருந்தால் ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக வாங்கி கொடுத்துருவாங்க. சிக்கன் வந்துட்டு சிக்கன் தான் மோஸ்ட்லி நான் வாங்குவேன்னா, அதனால் பெருசாக செலவு இருக்காது. அப்படின்னு தான் மீனும் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. முட்டை டெய்லி சாப்பிடுவோம். நீ சொன்ன மாதிரி டெய்லி முட்டையாம்மா உங்கள் வீட்டில் அப்படின்னு சொன்ன மாதிரி முட்டை டெய்லி சாப்பிடுவோம், காய்கறியும் சாப்பிடுவோம். அந்த முந்நூறுரூபாயில் பார்த்தீங்கன்னா எப்படியாவது நான் மேனேஜ் பண்ணிக்கிடுவேன். அதில் எப்படியாவது மிச்சம்தான் பண்ணி வச்சுக்கிடுவேன். ஏன்னா பாப்பா வந்துட்டு ஆசைப்பட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் வாங்கி கேட்டாங்கன்னா அதுக்காக வந்துட்டு செலவு பண்ணுவேன். மளிகை சாமான் சொல்லிட்டு முந்நூறுரூபா ஒரு நாளைக்கு முந்நூறுரூபான்னு வச்சுக்கிடுவோம். சொன்ன மாதிரி டெய்லி முந்நூறுரூவா செலவு பண்ண மாட்டேன். சட்டுன்னு சொல்லப்போனால் ஒரு நாள் செலவு இருக்கும், ஒரு நாள் செலவு இருக்காதுல்ல. ஆனால் அந்த முந்நூறுரூபான்னு மேக்ஸிமம் வச்சுக்கிடுவேன். அது வந்துட்டு மந்த்லி எவ்வளோ ஆகும், நைன் தௌசண்ட் ஆகுமா. ரெண்ட் ஒரு ஃபைவ் தௌசண்டு, இது மளிகை சாமான் எல்லாம் சேர்த்து ஒரு நைன் தௌசண்ட். அதை விட கம்மியாக தான் ஆகும். அதில் கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுக்கிருவேன். அது நம்ம சீக்ரெட்டாக வச்சுக்கிருவோம்ல, திடீர்னு நமக்கு தேவைப்படும்ல, அப்போ யூஸ் பண்ணுறது மாதிரி. மொத்தம் எவ்வளோ ஆச்சு, ஃபோர்டீன் தௌசண்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிலிண்டர். சிலிண்டருக்கு வந்துட்டு ஒரு எட்நூறுரூவா ஆகும். எட்நூறுரூவா எட்நூற்றம்பது ரூபா. ஒரு சம்டைம்ஸ் வந்துட்டு அதிகமாகவும் சம்டைம்ஸ் வந்துட்டு கம்மியாகும்ல. அதில் மீதம் இருக்கும்ல, அந்த காசையும் பார்த்தீங்கன்னா நான் பாப்பாவோட உண்டியலில் போட்டுருவேன். தௌசண்ட் ருபீஸ்ன்னு எடுத்து வைப்பேன். அதில் மிச்சமாகிற காசை வந்துட்டு பாப்பாவோட உண்டியலில் போட்டு வச்சுருவேன்.
இப்போ எவ்வளோ ஆச்சுன்னா ஃபோர்டீன் தௌசண்டோட சேர்த்தா ஒரு ஃபைவ் தௌசண்ட் சேர்த்தோம்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஆயிடுச்சு. இப்போ மீதம் நம்ம சேலரி எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் இருக்குது. இந்த சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸில் பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் வந்துட்டு டூ மந்த்ஸ் ஒன்ஸ் தான் வரும். அது வந்துட்டு அந்த மளிகை சாமான்ல மிச்சம் இருக்கும்ல, அந்த காசில் கூட நான் கொடுத்துக்கிருவேன். அது இதில் சேர்க்க வேண்டாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் இருக்குல்ல, அதில் வந்துட்டு இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கள்ல, ஒரு பத்து பேர் சேர்ந்துட்டு சீட்டு மாதிரி நமக்குள்ளேயே போட்டுக்கிறது. எப்படி சொல்கிறது, அதில் வந்துட்டு அந்த பிடிக்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. சும்மா குலுக்கி போட்டு யாருக்கு ஃபஸ்ட்டு விழுகுதோ அவங்க எடுத்துக்கிடுவாங்க. அதில் வந்து காசு பிடிக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லை. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போகிறோன்னா ஒரு பத்து பேர் சேரோன்னு வைங்களேன். நான் வந்துட்டு எப்பயுமே பாதி சீட்டில் தான் சேருவேன். எனக்கு வேணால் அவ்வளோதான் என்னால் கட்ட முடியுமா, அதனால் இப்போ ஐம்பதாயிரரூபா சீட்டுனா நான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சீட்டில் சேருவேன். ஏன்னா monthly two thousand five hundred தான் என்னால் கட்ட முடியுமா. என்னோடய கெப்பாசிட்டி எவ்வளவோ அது தகுந்த மாதிரி தான் என்னால் சேர முடியும்ல. அதனால் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நான் சேர்ந்துருக்கேன். அந்த கே அதில் விழுகும்ல, அதை வந்துட்டு நான் பாப்பாவோட ஃபீஸ் செலவுக்காக யூஸ் பண்ணிக்கிடுவேன். மந்த் அது ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இப்போ எவ்வளோ ஆச்சு, மீதம் எவ்வளோ இருக்குது? சிக்ஸ் தௌசண்டில் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போயிடுச்சுன்னா மீதம் எவ்வளோ இருக்கும்? த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குமா. அதுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு குட்டியாக நகைச்சீட்டு அந்த மாதிரி போடுவேன். ஆனால் இந்த தடவை நான் போடலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அத்தாக்காக நான் ஃபோன் வாங்கி கொடுத்தேன்ல, அதோட இஎம்ஐ இருக்கிறனால நான் போடலை. இன்னும் ஒரு த்ரீ மந்த்ஸ் இருக்குது. இன்ஷால்லா வந்துட்டு அதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்துட்டு நகைச்சீட்டு சும்மா ரெண்டாயிரரூபா அந்த மாதிரி தான் போடுவேன். ஏதோ ஒன்று நம்மளால் முடிஞ்சது சேவிங்ஸுன்னு ஒன்று இருக்கும்ல, குட்டியாக ஒரு கம்மல் வாங்குகிறோமோ ஏதோ ஒன்று நம்ம பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைக்கிறோம்ல, அதனால் வந்துட்டு அந்த மாதிரி ரெண்டாயிரரூபா அந்த மாதிரி சீட்டு தான் போடுவேன். அதுக்கு மேலேயும் போட மாட்டேன். ஏன்னா நம்ம பாப்பா வச்சுருக்கிறனால ஹாஸ்பிட்டல் செலவு அப்படி இப்படின்னு வரும். இப்போ நான் அந்த ரெண்டாயிரரூபாய் வந்துட்டு அஃப்ரீன் அத்தாக்கு நான் ஃபோன் அவங்க பர்த்டேக்கு நான் ஃபோன் வாங்கி கொடுத்தேன்னா அதுக்காக வந்துட்டு செலவு பண்ணிகிட்டு இருக்கிறனால அந்த ரெண்டாயிரரூபா அதுக்கு போயிடும். இப்போ இப்போ எவ்வளோ இருக்கும்? தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும். Three thousand five hundred thousand five hundred இருக்குமா. எப்படி பார்த்தாலும் என்ன சொல்கிறது, உடம்பு சரியில்லாமல் போகும் பாப்பாவுக்கு, அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. அதுக்கு ஒரு ஆயிரரூபா நான் வச்சுக்கிருவேன். அது செலவழினாலும் சேவிங்ஸில் இருக்கட்டும்னு வச்சுக்கிருவேன். மீதம் பார்த்திங்கன்னா ஐநூறுரூபா இருக்கும். அது நாங்கள் என்றைக்காச்சும் வெளியில் போவோம்ல, அப்போ அஃப்ரீன் அத்தா கிட்ட வந்துட்டு அவங்க தான் செலவு பண்ணுவாங்க. இருந்தாலும் நானும் அவங்களுக்காக செலவு பண்ணணும்ல, அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் அப்படியே வச்சுக்கிருவேன். இப்படி தான் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு family ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போது அந்த ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும்போது எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வாங்குறேன், அதுவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. அஃப்ரீன் அத்தா சொன்ன மாதிரி நம்மளோட இன்கம் அதிகரிக்க அதிகரிக்க செலவும் அதிகரிச்சுட்டு தான் இருக்கும் யாசு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது உண்மைதான், அது உண்மைதான். இப்படி தான் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் தௌசண்டில் வந்துட்டு நான் வந்துட்டு என் family யை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சேவிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அந்த சீட்டு கட்டுறது, நகைச்சீட்டு கட்டுறது, இந்த ரெண்டும் தான் என்னால் என்னால் என்னோடய சேலரிக்கு தகுந்த மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் அதாவது என்னால் சேர்க்க முடியுதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்க்கு thanks சொல்லிக்கிறலாம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா எங்களை வெளியில் கூப்பிட்டு போகிறது அதெல்லாம் அஃப்ரீனத்தை பார்த்துக்கிடுவாங்க. அவங்க எக்ஸ்ட்ரா வண்டி ஓட்டிட்டு எங்களுக்கு ஏதாவது வேணும்னு வைங்களேன், இந்த ட்ரெஸ் எடுக்கிறது, இப்போ ஊருக்கு காசு அனுப்புறது, அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காசில் எங்களால் எடுக்க முடியாது. அப்போன்னு பார்த்து எக்ஸ்ட்ரா வண்டி ஓட்டுவாங்க, கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. கொஞ்சம் இல்லை ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு தான் ஊருக்கு அனுப்பணும். மந்த்லி மந்த்லி அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு அவங்களே காசு சென்ட் பண்ணிடுவாங்க. அவங்க அம்மா அத்தாக்கு வந்துட்டு ரெண்ட்டு அவங்களே கொடுத்துருவாங்க. அவ்வளோதான் அவங்களால பண்ண முடியுது. இப்போது இப்போ இப்போதைக்கு அதுதான் அதுதான் அவங்களால பண்ண முடியுது. இன்ஷால்லா வந்துட்டு நிறையா சம்பாதிச்சோம்னா இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுப்போம். அல்லாஹ் வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பரக்கத்தை தருவான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம். அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த செலவும் இருக்காது. வெளியில் போனோம்னா அஃப்ரீனத்தை செலவு பண்ணிக்கிடுவாங்க. அம்மா பார்த்தீங்கன்னா அந்த மளிகை சாமான்லேயுமே நான் கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணி வச்சுக்கிடுவேன். என்ன சொல்கிறது, கொஞ்சம் நம்ம நம்ம கேர்ள்ஸ் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சம் நமக்கும் சேஃப்டி பண்ணி வச்சுக்கிடுவோம்ல. அந்த மாதிரி ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா எப்படியும் என் கையில் இருக்க தான் செய்யுமே, இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த முந்நூறுபாயும் நான் செலவு பண்ண மாட்டேன். ஒரு நாள் இரநூறுபா செலவு பண்ணுவேன், ஒரு நாள் நூறு நாள் நூறுரூபா செலவு பண்ணுவேன். மீதம் இருக்கிறத பார்த்தீங்கன்னா உண்டியலை போட்டு வச்சுக்கிடுவேன், இல்லைன்னா சேஃப்டிக்காக வச்சுக்கிடுவேன். பாப்பாவுக்கு வந்துட்டு அந்த என்ன சொல்கிறது, டூ ம த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அஃப்ரீன் அம்மாவுக்கு மட்டும் அந்த பொன்மகள் திட்டம் இருக்கும்ல, அதில் வந்துட்டு காசு போடுவேன். ஐநூறுரூபாயோ ஆயிரரூபாயோ என்னால் முடிஞ்சது நான் போட்டு வச்சிட்ருக்கேன். அது பாப்பா எயிட்டீன் இயர்ஸ் ஆகும்போது தான் எடுக்க முடியுமா, அது அவங்களுக்கு யூஸாக இருக்கும்ல, அதனால் அவங்களுக்கு போட்டு வச்சுருக்கேன். நம்ம அஃப்ரா குட்டிக்கு ஒன் இயர் ஆயிடுச்சு. இன்ஷால்லா வந்துட்டு ஆதார் கார்டு எடுத்துகிட்டு அவங்களுக்கும் போட்டு வைக்கணும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி எனக்கு வேறு எதுவும் பெருசாக சேவிங் பண்ண தெரியலை. இவ்வளோ தான் எங்களோட சேலரி. இதுக்குள்ளே தான் நாங்கள் அல்ஹம்துலில்லா எப்படி சொல்கிறது ஹாப்பியாக இருக்கும். சொல்லப்போனால் என்ன சொல்கிறது, நிம்மதியாக இருப்போம்ல, அந்த மாதிரி நிம்மதியாக இருக்கும். அல்லாஹ் வந்துட்டு இதே நிம்மதியை வந்துட்டு கடைசி கடைசி வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கணும். எப்படி சொல்கிறது, எங்கள் சேலரி அதிகரிச்சுட்டே இருந்தாலும் நிம்மதியாக இருக்கணும், அவ்வளோதான். இருக்கிறத வச்சுட்டு ஹாப்பியாக இருக்கணும். கொஞ்சம் நமக்கும் என்ன சொல்கிறது, லைஃப்பில் வந்துட்டு நமக்கு இப்போது ஓகே, நம்ம பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒன்று நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி சேனல் ரன் பண்ணுறது, ஏதாவது இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் மாதிரி தேடிட்டு எங்கிட்டாச்சும் போய் மாட்டிக்கிறது, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் பண்ணவே பண்ணாதீங்க. நான் எத்தனை பேருக்கு சொல்லி நானே பண்ணி மாட்டிக்கிட்டேன். அதான் பார்த்தீங்கன்னா எனக்கே என்ன சொல்கிறது, என்னை பார்த்தா ஒரு மாதிரி இருக்குது, யாசு நீயே போய் மாட்டிக்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்ல சில டைம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்ன சொல்கிறது, சொன்ன மாதிரி எல்லாமே ஒரு லெசன் தான். இனிமேல் பார்த்தீங்கன்னா பயந்துட்டு பண்ண மாட்டோம்ல, அதனால தான். நிறைய பேருமே கேட்டிருந்தாங்க, எம் ஏங்க ஓன் ஷாப்பை விட்டுட்டு யாராவது வேலைக்கு போவாங்களான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு நான் அப்போ கடை விட்டப்ப கேட்டுகிட்டே இருந்தாங்க.
எங்களுக்கு வந்துட்டு அதில் சேலரி சொன்ன மாதிரி அந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் மட்டும்தான் எங்களால் வந்துட்டு ஏர்ன் பண்ண முடிஞ்சிச்சு. அதில் நஷ்டம்லாம் எதுவும் கிடையாது. அவ்வளோதான் எங்களால் ஏர்ன் பண்ண முடிஞ்சனால family ரன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நம்ம family கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டு இருக்குல்ல, நம்மளோட தேவையும் கொஞ்சம் அதிகரிச்சிட்டு இருக்கிறனால family ரன் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அஃப்ரீன் அத்தாக்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. எங்கள் அம்மா கிட்டே ஏதாவது குட்டியாக வாங்கினா கூட உங்களுக்கு கோவம் வரும், வாங்காத யாசு நான் தான் உனக்கு செய்வேன். நான் திடீர்னு எங்கள் அத்தா கிட்டே போய் ஏதாவது குட்டியாக கேட்டால் கூட அங்கே ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. வீட்டில் எங்கள் அம்மா கூட இந்த video பார்ப்பாங்க. வீட்டில் வந்துட்டு ஏன் யாசு நீ கேட்குற, எனக்கு வந்துட்டு அது கஷ்டமாக இருக்கும்ல, உனக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளு யாசு. தொழுகு வைக்கிறது இங்கே வரைக்கும் சவுண்ட் கேட்குது. உனக்கு ஏதாவது வேணும்னா என் என்கிட்ட கேளு யாசு, அஃப்ரீன் அம்மாவுக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளு யாசு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நான் உண்மையிலே சொல்கிறேன் மனசார, என்னமோ நான் ஏதோ ஒரு நல்லது செஞ்சுருக்கேன், அல்லாஹ் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் எனக்கு கொடுத்துருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். உண்மையாக சொல்கிறேன். அது என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி இருக்கும்ல, நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட கூட நம்மளை எதுவும் வாங்க விடாமல் அவங்களே நமக்கு எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. அவங்க கஷ்டப்பட்டா நான் விடிய விடிய கூட வண்டி ஓட்டுவேன், நீ எதுக்கு ஃபீல் பண்ணுற அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு உங்களை பார்த்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சீட்டும் கரெக்டாக எனக்கே விழுந்துருச்சு. அஃப்ரீனுக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொல்லிட்டு விழுந்திருக்கும் போல இருக்குது. நான் சீட்டு விழுந்தோன்னு நினச்சேன், நமக்கு ஃபீஸ் கட்டணும்னு நல்லா வந்துட்டு நமக்கு கொடுத்துட்டான். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்துருச்சு, அவ்வளோதான், நமக்கு ஃபீஸோட வேலையும் முடிஞ்சு போச்சு. மந்த்லி மந்த்லி கட்டுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. பாப்பாவுக்கு வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஃபீஸு, அதனால் பிரச்சனை கிடையாது. நம்ம ஃபீஸோட வேலை முடிஞ்சு போச்சு. இப்போதைக்கு நம்மளோட முக்கியமான ஜாப் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஃபீஸ் கட்டுறது மட்டும்தான். அப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி சேவிங்ஸ் வச்சுருக்கேன். அவ்வளோதான் அல்ஹம்துலில்லாஹ். இதுவே எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. கடன் வாங்காமல் நிம்மதியாக இருக்கிறதே பார்த்திங்கன்னா, என்ன சொல்கிறது, அங்கிட்டு இங்கிட்டு கடன் வாங்காமல், எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே, கடன் வாங்காமல் வாழ்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு ஹாப்பினஸாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். இதே மாதிரியே வந்துட்டு கடன் வாங்காமல் இருக்கிறத வச்சுட்டு ஹாப்பியாக இருப்போம். எங்களோட சேலரி அதிகமாச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எங்கள் தேவையும் அதிகரிச்சுக்கிடுவோம். அதுக்கு வரைக்கும் எங்கள் சேலரிக்குள்ளே எப்படி எங்களால் family ரன் பண்ண முடியுதோ அதே மாதிரியே ரன் பண்ணணும்னு தான் நாங்கள் ஆசைப்பட்றோம். இன்ஷால்லா வந்துட்டு அதை நானும் ஃபாலோ பண்ணணும். அஃப்ரீன் அத்தாக்கு வந்துட்டு சப்போர்ட்டிவாக இருக்கணும், அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. அவங்க சேலரிக்குள்ளேயே குடும்பம் நடத்துகிற அளவுக்கு அல்லாஹ் வந்துட்டு எனக்கு வந்துட்டு நல்ல அறிவு கொடுக்கணும். இந்த மாதிரி அறநூறுபாயே ஏமாறுறது அந்த மாதிரி அறிவெல்லாம் கொடுக்காம நல்ல புத்தியை கொடுக்கணும், அவ்வளோதான். நீங்களும் துவா பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா வந்துட்டு அஃப்ரீன் அத்தா ஜாபும் வேறு நல்ல ஜாபாக கிடைக்கணும் அவங்களுக்குமே. அவங்க நல்ல ஓன், அவங்களுக்கு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் தான் ரொம்ப ஆசை. ஆனால் அவங்களே காசு சேர்த்து வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணணுன்னு தான் அதுவும் அவங்க மைண்ட் செட்டில் இருக்குது. நம்ம எது பண்ணாலும் பார்த்தீங்கன்னா உண்மையாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்மளே நம்ம சொந்த காலில் நின்றா கூட என்ன சொல்கிறது, சொல்கிறவங்க இருப்பாங்க, அவங்க ஹெல்ப் பண்ணி தான் அவங்க வளர்ந்துட்டாங்க, இவங்க ஹெல்ப் பண்ணி தான் அவங்க வளர்ந்துட்டாங்க, அந்த மாதிரி பேசுகிறவங்களும் இருப்பாங்க. அது வந்துட்டு ஹர்ட் ஆகும். அஃப்ரீன் அத்தாவுக்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா யாரையுமே டிபெண்ட், உண்மையாக ஃப்ராங்காக சொல்லப்போனால் என் அம்மா அத்தாவை வந்துட்டு டிபெண்ட் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு தான் அவங்களோட ஆசை. என்னைய வந்துட்டு அவங்களே ப என்ன சொல்கிறது, அவங்க காசில் அவங்க பார்த்துக்கணுன்னு தான் அவங்களுக்கு ரொம்ப ஆசை. என்ன சொல்கிறது, அவங்க ஏதாவது ஓனாக பிஸ்னஸ் பண்ணால் அவங்க மாமனார் வச்சு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிடக்கூடாது அப்படி நான் உண்மையாக ஃப்ராங்காக சொல்கிறேன், அந்த மாதிரி யாரும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு தான் அவங்க மைண்ட் செட்டு. ஃபஸ்ட்டு கடை வைக்கும் போதுமே பார்த்தீங்கன்னா அவங்களே சீட்டு போட்டு, வெளிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது, அவங்களே சீட்டு போட்டு அந்த மாதிரி தான் கடை வச்சோமே. அது வந்துட்டு எங்களால் ரன் பண்ண முடியல, அவ்வளோதான். அதில் எங்களுக்கு லாஸ்லாம் கிடையவே கிடையாது. எங்களுக்கு வந்துட்டு அந்த சேலரியில் வந்துட்டு மெயின்டைன் பண்ண முடியாதனால தான் கடன் வாங்கி கடன் வாங்கி கஷ்டப்படக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, மெயினாக கடன் வாங்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வேலைக்கு போனாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அந்த டெலிவரி ஜாபு நல்லா தான் போயிட்டுருக்கு. ஏன்னா கொஞ்சம் கஷ்டம்தான், அந்த வெயில் டைம்லலாம் ஓட்டுறது கஷ்டம். நோன்பு டைமில் கூட கஷ்டப்பட்டு ஓட்டுவாங்க. நோன்பு வச்சுட்டு எனக்கு தான் கஷ்டமாக இருக்கும், நோன்பு வச்சுட்டு போய் ஓட்டிகிட்டு வருவாங்க. அவ்வளோதான், கஷ்டப்பட்டால் எல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக ஏதாவது ஒரு பலன் வச்சுருப்பாங்க. இப்படி தான் பார்த்தீங்கன்னா நான் ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப லென்த்தாக போகுதுல video. இப்படி தான் சிஸ்டர் நான் ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேறு ஏதாவது சேஞ்சஸ் வந்துட்டு இந்த டுவெண்ட்டி ஒன் தௌசண்டில் நான் பண்ணலாமான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இன்ஷால்லா வந்துட்டு அதையும் நான் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்குறேன். மறுபடியும் சொல்கிறேன், நான் டுவெண்ட்டி ஒன் தௌசண்டில் வந்துட்டு என்னென்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஃபைவ் தௌசண்ட் ரெண்ட் கொடுத்துருவேன். நைன் தௌசண்ட் வந்துட்டு என்னோடய க்ராசரிக்கு, என்னோடய மளிகை சாமான், மளிகை க்ராசரி மளிகை சாமான் எல்லாம் ஒன்று தானே, மளிகை சாமானுக்கு, என்னோடய சாப்பாடு செலவு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா, மாதம் வந்துட்டு ஒம்பதாயிரரூபா வந்துடும். அதுலேயும் நான் சேவ் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்கேன்ல அது. அப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுபா நான் சீட்டு கட்டுவேன். நகை சீட்டு கட்டுவேன் ரெண்டாயிரரூபா. அதுக்கு பதிலாக இப்போ இஎம்ஐ கட்டுறனால இன்னும் த்ரீ மந்த்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நகை சீட்டு எதுவும் கட்ட முடியாது. அப்புறம் வந்துட்டு ஆயிரரூபா வந்துட்டு சிலிண்டர் எடுத்து வச்சுக்கிடுவேன். அதுலேயும் மிச்சமாகிற காசு எல்லாமே பாப்பாவோட உண்டியலில் போட்டுருவேன். மல்லிகை சாகம் மல்லிகை சாமான் வாங்கும் போது மிச்சமாகும்ல, அந்த காசையும் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட உண்டியலில் போட்டு வச்சுக்கிடுவேன். அவங்க பர்த்டேக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்பயுமே நம்மளால மொத்தமாக காசு எடுக்க முடியாதுல்ல, அதனால தான். அப்புறம் வெளியில் போகும்போது எப்பயாவது தேவைப்பட்டுச்சுன்னா நான் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறேன். என்னோடய காசில் வந்துட்டு அஃப்ரீன் அத்தாக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குமா, அதனால் அதுக்கு எப்பயுமே நான் ஐநூறுரூபா வச்சுக்கிருவேன். நம்ம கிட்ஸ் வச்சுருக்கிறனால ஆயிரரூபா எப்படியும் வந்துட்டு மெடிசன் செலவுக்கு வேணும். இந்த மாதம் வந்துட்டு நமக்கு செலவழி இல்லைனாலும் அடுத்த மாதம் செலவழியும், அப்போ போய் நம்ம யார்கிட்டயும் கேட்கக்கூடாதுல்ல, அதனால எப்பயுமே இந்த ஆயிரரூபா வந்துட்டு இருக்கும். எப்பயுமே என்கிட்ட ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா இருக்க தான் செய்யும். சுத்தமாக காசு இல்லை, என்கிட்ட பத்து ரூபா கூட இல்லை அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். எப்பயுமே ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா நான் வச்சுக்கிருவேன். ஏன்னா குழந்தைங்க வச்சுக்கிறனால நம்மக்கிட்ட எப்பயுமே காசு இருக்கணும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா நான் family ரன் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி நம்மளோட சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளோட செலவை குறுக்கிக்கலாம். இன்ஷால்லா வந்துட்டு சம்பளம் அதிகரிக்க அதிகரிக்க நம்ம தேவையும் அதிகரிச்சுக்கலாம். அதுதான் பார்த்தீங்கன்னா என்னோட கான்செப்ட்டு. அவ்வளோதான். உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டியாக சேர்த்து வைப்போம். அது ஒரு ஹாப்பினஸ் தானே.
ஃப்யூச்சரில் வந்துட்டு எங்கள் அம்மா எனக்காக சேர்த்து வச்சுருந்தது சொல்லும்போது அது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாம்.